Needhi kadhaigal tv.
அது சிவபுரம் அப்படிங்கிற கிராமம். அந்த ஊர் பேருக்கு ஏத்தாப்புலயே ஊர் ஜனங்க எல்லாரும் சிவனுடைய பக்தர்கள். ஆனா எல்லாருடைய பக்தியை விட கமலாவோட பக்தி ரொம்ப வித்தியாசமானது. அவளுக்கு சிவன் அப்படின்னா உயிர். காலையில எழுந்திருச்சதுல இருந்து ராத்திரி தூங்குற வரைக்கும் எப்பவுமே அவ ஓம் நம சிவாயா அப்படின்னு சொல்லிக்கிட்டே தான் வாழ்ந்துகிட்டு இருப்பா. ஆனா அவளுடைய பக்தி எவ்வளவு பெருசோ அதையும் தாண்டினதுதான் அவளுடைய சோம்பேறித்தனம். அவ நாள் பூரா பூஜை அறையில உக்காந்துக்கிட்டு ஓம் நம சிவாயா சொல்லிக்கிட்டு இருப்பா. ஆனா சமையல் அறைக்குள்ள போய் கரண்டி எடுக்க மாட்டா. வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற துளசி மாடத்துக்கு போய் தண்ணிய ஊத்துவா. ஆனா வயல்ல இறங்கி வேலை செய்ய மாட்டா. அவளுடைய புருஷன் ராமையா கஷ்டப்பட்டு உழைக்கிறவன். ராமையா வீட்டு வேலை, வயல் வேலை எல்லாத்தையுமே தனியா செஞ்சுக்கிட்டு பொண்டாட்டியோட சோம்பேறித்தனத்தை பார்த்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தான். அப்போ ஒரு நாள்
கமலா, காலையிலேயே எழுந்திருச்சிட்டியா? சந்தோஷம். மாடுங்களுக்கு கொஞ்சம் புல்லு வைக்கலாம்ல, பாவம் பசியில கத்துதுங்க.
கமலா கண்ணை மூடிக்கிட்டே, சிவனுடைய பேரை சொல்லிக்கிட்டு இருக்கேன், தடுக்காதீங்க, குறுக்க வராதீங்க. மாடுங்களை படைச்சதும் அந்த சிவன் தான். அவர் எல்லாரையும் பார்த்துக்கும் போது மாடுங்க பசியை தீக்க மாட்டாரா? அப்போ ராமையா,
அவர் எல்லாத்தையும் பார்த்துப்பாரு தான். ஆனா இப்ப அதுங்களை நாம தானே வளர்க்குறோம். நமக்கும் கொஞ்சம் பொறுப்பு இருக்கணும் இல்ல? சரி சரி, நான் வயலுக்கு போறேன். மதியத்துக்கு கஞ்சியாவது காய்ச்சி கொண்டு வந்து கொடு. வெயில வேலை செய்ய ரொம்ப கஷ்டமா இருக்கு.
சிவனுக்கு பூஜை செய்யாம நான் சமைக்கவும் மாட்டேன், சாப்பிடவும் மாட்டேன். நீங்க மரத்துல இருக்கிற பழத்தை சாப்பிட்டுட்டு வேலைக்கு போங்க. எல்லாத்தையும் அந்த சிவனே நல்லபடியா பார்த்துப்பாரு. ராமையா தலையை பிடிச்சுக்கிட்டு வயலுக்கு போய் சேர்ந்தான். ஊர்ல இருக்கிற பொம்பளைங்க எல்லாரும் கிணத்தடிக்கு வந்து கிணத்துல இருந்து தண்ணி இறைக்கும் போதும் கூட கமலா பத்தி தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. தெரியுமா சாந்தா, அந்த கமலா நேத்து முழுக்க கோவில தான் உட்காந்துக்கிட்டு இருந்தா. இந்த பக்கம் மழை வந்து வீட்டுக்குள்ள காய போட்டிருந்த துணியெல்லாம் தரையில விழுந்து சேர் சேரா ஆயிடுச்சு. பாவம் அந்த ராமையா சாயந்தரம் வந்து அவன் தோச்சி மறுபடியும் காய போட்டான். என்ன பக்தியோ என்னவோ, வேலை எதுவும் செய்யாம கடவுள் பேரை சொல்லிக்கிட்டு உக்காந்துக்கிட்டு இருந்தா கடவுள் சந்தோஷப்பட்டுருவாரா? எதுவும் செய்யாம பலனை மட்டும் எப்படி எதிர்பார்க்கறாளோ. நேத்து அவ வீட்டுக்கு போயிருந்தேன். வீடே ரொம்ப அழுக்கா இருந்துச்சு. பூஜை அறை மட்டும்தான் சுத்தமா இருந்துச்சு. பக்தி நல்ல விஷயம்தான், ஆனா சோம்பேறித்தனத்தை பக்திங்கிற பேரை சொல்லி மூடி மறைக்க கூடாது. பாவம் அந்த ராமையா எதுக்குதான் இவ்வளவு கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்தானோ. இவங்க பேசுறது எல்லாமே கமலா காதுல விழுந்தாலும் பெருசா அதை பத்தி தலையை கெடுத்துக்க மாட்டா. ஏன்னா இவங்களுக்கெல்லாம் பக்தி இல்ல. என்னுடைய பக்தியை பார்த்து ஒரு நாள் அந்த சிவனே நேர்ல வருவான், வந்து என்னுடைய கஷ்டத்தை தீர்த்து வைப்பான் அப்படின்னு கமலா எப்பவுமே மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இருப்பா. கைலாயத்துல சிவன் பார்வதி ரெண்டு பேருமே உட்காந்து பூலோகத்துல இருக்கிற பக்தர்களை கவனிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ அவங்க பார்வை சிவபுரத்துல இருக்கிற கமலா மேல போச்சு. அன்னை பார்வதி சிரிச்சுக்கிட்டே, பாத்தீங்களா சுவாமி, உங்க பக்தை கமலா எவ்வளோ பக்தியோட உங்க பேரை சொல்லிக்கிட்டு இருக்கா. அவ சொல்ற உங்களுடைய பேர் பூலோகத்தை தாண்டி கைலாயம் வரைக்கும் கேக்குது. உண்மையிலேயே அவளுடைய பக்தி சிறந்ததுதான். சிவன் கம்பீரமா,
உண்மைதான் தேவி, அவளுடைய பக்தியில எந்த குறையும் இல்ல, மனசுக்குள்ள எந்த கெட்ட எண்ணமும் இல்ல. ஆனா அவளுடைய வழிபாட்டு முறையில தான் ஏதோ ஒரு குறை இருக்கு.
பார்வதி தேவி ஆச்சரியமா, குறையா? என்ன குறை சுவாமி?
அவ பக்திய தன்னுடைய சோம்பேறித்தனத்தை மறைக்க ஒரு போர்வையா பயன்படுத்துறா. பக்திங்கிற பேரை சொல்லி தன்னுடைய சின்ன சின்ன கடமைய கூட செய்யறதில்ல. பாரு, அவளுடைய புருஷனான ராமையா தனியா எவ்வளோ கஷ்டப்படுறான். பக்தி அப்படிங்கிறது பொறுப்புகளையும் கடமைகளையும் தூக்கி போடுறதில்ல. நம்முடைய கடமைகளை பொறுப்பா செஞ்சு முடிக்கிறதுக்கு சக்தியை கொடுக்கறதுக்கு பேரு தான் பக்தி. ஒரு பெண்ணா இருந்து பெண்கள் செய்ய வேண்டிய எதையும் செய்யாம இருந்தா அது அதர்மம் தானே?
நீங்க சொல்றதும் சரிதான். பாவ ராமையா தனியா கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கான். அப்படின்னா உங்க பக்திக்கு நீங்க சொல்லி புரிய வைங்க. உங்க பேச்சு நிச்சயமா கேப்பா இல்லையா?
மாத்திரேன். ஆனா அவளுக்கு வரம் எதுவும் கொடுக்க போறதில்ல. ஆனா நேரத்தோட மதிப்பு என்னங்கிறத தெரியப்படுத்துறேன். என் பேரை சொல்லிக்கிட்டு என்னை கும்பிட்டுக்கிட்டு இருந்தா மட்டும் இல்ல, கடமைகளை ஒழுங்கா செஞ்சாலும் என்னை பார்க்க முடியும். தர்மத்தின் வழியில யாரு நடக்கிறாங்களோ அவங்களுக்கு என்னுடைய ஆசீர்வாதம் நிச்சயம் இருக்கும். அவளை சோதிக்க வேண்டிய நேரம் இப்ப வந்திருக்கு.
அன்னைக்கு ராத்திரி கமலாவோட கனவுல ஒரு வயசான முனிவர் வேடத்துல சிவன் வந்தாரு.
கமலா, உன்னுடைய பக்தி என்ன சந்தோஷப்படுத்தி இருக்கு. உன் பக்தியால தான் நான் இன்னைக்கு உன்னை பார்க்க வந்திருக்கேன்.
கமலா சந்தோஷமா, சுவாமி நீங்க யாரு? உங்க கண்ணுல என்ன வெளிச்சம் அது?
நான் அந்த சிவனுடைய தூதுவன். சிவன் உனக்கு மோட்சத்தை கொடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி இருக்காரு. ஆனா அதுக்காக அவர் வைக்கிற சோதனையில நீ வெற்றி பெறணும்.
என்ன சோதனை சுவாமி? நீங்க என்ன சொன்னாலும் செய்யறேன். எவ்வளவு பூஜை வேணும்னாலும் செய்யறேன். என்ன செய்ய சொன்னாலும் அதை நான் அப்படியே செய்யறேன் சாமி.
இல்ல கமலா, நான் சொல்ல வர்றது உன்னுடைய பக்தி மற்றும் பூஜைய பத்தி சம்பந்தப்பட்டதில்ல. இது உன்னுடைய கர்ம பலனுக்கு சம்பந்தப்பட்டது. உன்னுடைய ஊர் எல்லையில பாறைகள் அதிகமா இருக்கிற ஒரு வறண்ட பூமி இருக்கு இல்லையா? அந்த பூமியில இருக்கிற பாறைகளை அகற்றி அங்க நல்லபடியா உழுது விவசாயம் செஞ்சு நீ விளைச்சல விளைய வைக்கணும். யாருடைய உதவியும் இல்லாம தனியாளா இதை நீ செய்யணும். அந்த வயல்ல விளையிற விளைச்சலை கொண்டு நீ சிவனுக்கு பிரசாதம் செஞ்சு கொடுக்கணும். அப்பதான் உனக்கு மோட்சம் கிடைக்கும்.
கமலா ரொம்ப பயத்தோட, நான் மட்டும் தனியாவா? அந்த வறண்ட பூமி ஐயா? ஐயோ, அதுல நிறைய பாறைங்க இருக்க. நான் இது வரைக்கும் அந்த மாதிரி வேலையெல்லாம் செஞ்சதே இல்லையே.
நீ எப்பவும் கூப்பிடுறியே அந்த சிவன், அந்த சிவன் உனக்கு இதுக்கு உதவி செய்ய மாட்டாரா என்ன? உனக்கு தேவையான சக்திய பக்தியோட கேளு, அந்த சிவன் உனக்கு கொடுப்பாரு. ஞாபகம் வச்சுக்கோ, உனக்கு மோட்சம் வேணும் தானே?
அப்படின்னு சொல்லி அந்த முனிவர் மறைஞ்சிட்டாரு. கமலா துடிச்சு பிடிச்சி எழுந்திருச்சா. அவளுக்கு அது உண்மை மாதிரி தான் இருந்துச்சு. அவளுக்கு மோட்சம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை மட்டும் தெளிவா தெரிஞ்சுது. அந்த சிவனை போய் அடையிறதுக்கு இதை விட சுலபமான வழி இல்ல அப்படின்னு அவளுக்கு தோணுச்சு. அதனால அவ கடினமா உழைக்கணும்னு முடிவு பண்ணா. அடுத்த நாள் காலையில ராமையா எழுந்திருச்சு பார்த்தா கமலா அப்போ படுத்துக்கிட்டு இல்ல. வெளியில வந்து பார்த்தா அவ எல்லா ஆயுதங்களையும் எடுத்துக்கிட்டு வயலுக்கு போறதுக்கு சித்தமா நின்னுக்கிட்டு இருந்தா. அத பார்த்து ராமையாவால நம்பவே முடியல.
கமலா, எங்க போற? என்ன இது கடப்பாறையெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்க? உனக்கு பூஜைக்கு நேரமாகலையா?
நான் வயல உள்ள போய்கிட்டு இருக்கேன். சிவன் எனக்கு புது வேலையை கொடுத்திருக்காரு. ராமையா ஆச்சரியமா,
நீயா? என்னாச்சு உனக்கு? ராத்திரி எதனா கெட்ட கனவு கண்டியா?
தப்பு தப்பு, அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. எனக்கு சிவன் கொடுத்த வேலை இது, நான் தனியாதான் செய்யணும், நான் வரேன் அப்படின்னு சொல்லி கமலா வேகமா வயலுக்கு போனா. கமலா வயலுக்கு போறத பார்த்து ஊர்ஜனங்க எல்லாரும் இவ என்ன செய்ய போறாளோ அப்படின்னு சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த வறண்ட பூமியில கால் எடுத்து வச்சா கமலா. அந்த பூமியில பெரிய பெரிய பாறையும் முள் புதரும் மட்டும்தான் இருந்துச்சு. கமலா பயந்துகிட்டே ஒரு கடப்பாறையை எடுத்து அந்த பாறைய நகர்த்துறதுக்கு முயற்சி பண்ணா. அவ கையெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சுது. உடம்பெல்லாம் வேர்த்து கொட்டுச்சு. 10 நிமிஷத்துக்கே கமலா ரொம்பவும் சோர்வடைஞ்சிட்டா. கமலா மனசுக்குள்ள, அப்பனே சிவனே, என்ன இது? சந்தோஷமா உன் பேரை சொல்லிக்கிட்டு இருந்தேனா, ஆனா எனக்கு இவ்வளவு கஷ்டமான ஒரு சோதனையை வச்சிருக்கீங்களே, இது என்னால செய்ய முடியாது போலையே அப்படின்னு சொல்லி நம்மளால முடியாதுன்னு நினைச்சு கடப்பாறையை தூக்கி போட்டு அவ வீட்டுக்கு திரும்பி போகும்போது அவளுக்கு அந்த முனிவர் சொன்னது ஞாபகத்துக்கு வந்துச்சு. சிவனுடைய பேரு தான் உனக்கு பலம். அவ கண்ணை மூடிக்கிட்டு ஓம் நம சிவாயா ஓம் நம சிவாயான்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அப்படி சொல்ற அந்த பேர் அவளுக்கு ஏதோ ஒரு சக்தியை கொடுத்துச்சு. அவ கடப்பாறையை எடுத்துக்கிட்டா. இந்த தடவை பாறையை நகர்த்தும் போது ஓம் நம சிவாயா ஓம் நம சிவாயா அப்படின்னு சொல்லி சொல்லி அந்த பாறையை நகர்த்துறத ஒரு யாகமா மாத்தினா. கடப்பாறையை பிடிச்சி எல்லா பாறையையும் அவ தள்ளி தள்ளி போட்டுட்டா. கையெல்லாம் காப்பு காய்ச்சது, உடம்பெல்லாம் வேர்த்து கொட்டுச்சு. ஆனா அவ மனசுக்கு மட்டும் சந்தோஷமா இருந்துச்சு. அவளுடைய கஷ்டத்தையும் அவகிட்ட வந்த மாற்றத்தையும் பார்த்து ராமையா ரொம்ப சந்தோஷப்பட்டான். அவன் உதவி செய்வா அப்படின்னு கேட்டான். கமலா அதுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டா.
கமலா, உன் கைய பாரு, எப்படி காப்பு காய்ச்சிருக்கு. வா, வந்து இந்த கஞ்சியாவது குடி.
கமலா சிரிச்சுக்கிட்டே, இந்த வலியிலையும் ஒரு சந்தோஷம் இருக்குங்க. இதை நான் சிவனுக்காக செய்யறேன். என் வேர்வையால அவருக்கு அபிஷேகம் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். கமலா அந்த பூமியை உழுது அதுல சோள விதைகளை தூவுனா. ஊர்ல இருக்கிற கிணத்து தண்ணியை கொண்டு வந்து அந்த சோள தோட்டத்துக்கு அவ ஊத்திக்கிட்டு இருந்தா. அந்த சோள செடிகள்ல அவ அந்த பரமசிவனையே பாத்துக்கிட்டு இருந்தா. வயல்ல போட்ட விதைகள் எல்லாம் முளைச்சு வரும்போது அவ ரொம்பவும் சந்தோஷப்பட்டா. சோளக்காடு மொத்தமும் விளைஞ்சு நிக்கும் போது அவளுக்குள்ள ஒரு புது மனுஷிய பார்த்தா. இப்ப அவளுக்குள்ள சோம்பேறித்தனம் இல்ல, சந்தோஷம், ஒரு ஆத்ம பலம், இது எல்லாமே இருந்துச்சு. கஷ்டப்பட்டு உழைக்கிறதுல இருக்கிற சந்தோஷம் என்ன அப்படிங்கறத கமலா புரிஞ்சுக்கிட்டா. இப்ப ஊஜனங்க அவளை பார்த்து சிரிக்கிறதுக்கு பதிலா அவளை பார்த்து பெருமைப்பட்டாங்க.
சாந்தா, பாத்தியா கமலக்காவ? இந்த வறண்ட பூமிய எவ்வளவு அழகா மாத்திட்டாங்க. அவங்க கண்ணுல ஏதோ ஒரு புது வெளிச்சம் தெரியுது. ஆமா ஆமா, உண்மைதான். பக்தினா என்னன்னு அவங்க நம்மளுக்கு காட்டுறாங்க. நாம கூட அவங்களுக்கு உதவி செய்யணும். சில நாட்கள்ல அந்த சோளக்காட்டு நிறைய சோளம் வந்துச்சு. அந்த சோளத்தை பார்த்து கமலா சோளத்தை எடுத்து கண்ணுல வச்சு ஒத்தி எடுத்துக்கிட்டா. அது வெறும் சோளம் இல்ல, அவ சிவன் மேல பக்தி வச்சிருக்கிறதுக்கான ஒரு அடையாளம். விளைச்சல் அறுவடைக்கு வந்துச்சு. கமலா கனவுல சொன்னபடியே முத விளைச்சல சிவன் கோயிலுக்கு எடுத்துக்கிட்டு போனா. அவ முகத்துல ஏதோ சாதிச்ச அந்த திருப்தியும் தெரிஞ்சது. அவ சந்தோஷத்தை பார்த்து ஊஜனுங்க எல்லாருமே அவ பின்னாடி போனாங்க. கமலா கோயிலுக்குள்ள போய் அந்த சோளங்களை எடுத்து சிவலிங்கத்தோட பாதத்துல வச்சா. கமலா கண்ணை மூடிக்கிட்டு, அப்பனே சிவனே, நீ சொன்ன மாதிரியே வெளிச்சல வெளியே வச்சு உன் பாதங்களை கொண்டு வந்து வச்சிருக்க. தயவு செஞ்சு எனக்கு மோட்சத்தை கொடுப்பா. அப்படி அவ கண்ணை மூடி வேண்டிக்கிட்ட உடனேயே திடீர்னு அந்த கர்ப்ப கிரகத்துக்குள்ள இருந்து ஒரு வெளிச்சம் வந்துச்சு. அந்த வெளிச்சத்திலிருந்து அந்த பரமசிவனே கமலா முன்னாடி வந்து நின்னுக்கிட்டு இருந்தாரு. அது கமலாவுக்கு தெரியாது.
கமலா, கண்ணை திறந்து பாரு.
கமலா கண்ணு திறந்து பார்த்தா. எதிர்க்க இருக்கிறது அவ தினமும் கும்பிடுற சிவன். சந்தோஷத்துல அவ சிவனுடைய பாதங்கள்ல போய் விழுந்தா. சாமி, உங்க தரிசனம் எனக்கு கிடைச்சிருச்சு. இப்ப எனக்கு மோட்சத்தை கொடுங்க. உங்க கூடவே என்ன கைலாயத்துக்கு கூட்டிட்டு போங்க.
கமலா, நீ கேட்ட மோட்சம் உனக்கு எப்பவோ கிடைச்சிடுச்சு.
கமலா ஆச்சரியமா, எப்ப சாமி?
எப்ப நீ உன்னுடைய சோம்பேறித்தனத்தை விட்டுட்டு கஷ்டப்பட்டு உழைக்கிறதோட சந்தோஷத்தை பாத்தியோ அப்பவே உனக்கு முத மோட்சம் கிடைச்சிடுச்சு. எப்போ நீ உன்னுடைய வேலைய ஒரு பூஜையா நினைச்சுக்கிட்டு சந்தோஷமா செய்ய ஆரம்பிச்சியோ அப்ப உனக்கு ரெண்டாவது மோட்சமும் கிடைச்சிடுச்சு. எப்ப நீ கஷ்டப்பட்டு விளைய வச்ச விளைச்சலை எனக்காக கொண்டு வந்து கொடுத்தியோ அப்பவே நீ கேட்காமலேயே உனக்கு மூணாவது மோட்சமும் கிடைச்சிடுச்சு. உண்மையான மோட்சங்கிறது இந்த உலகத்தை விட்டு போறது கிடையாது. இந்த உலகத்துல வாழ்ந்துகிட்டே உன்னுடைய கடமைகளை சரியா செய்யறது தான் உண்மையான மோட்சம். நம்முடைய கடமைகளை சரியா செய்யும் போதுதான் நாம சிறந்தவர்களாக முடியும்.
சிவனுடைய வார்த்தைகளால கமலா முழுசா மாறினா. உண்மையான பக்தி அப்படிங்கிறது கோவில உக்காந்துக்கிட்டு சிவநாம ஸ்மரணை பண்றது இல்ல, அது நம்மளுடைய கடமைகளை புரிஞ்சுக்கிட்டு அதை பொறுப்பா செய்யறது தான் அப்படின்னு அவ தெரிஞ்சுக்கிட்டா. அப்ப அங்க வந்த ராமையா,
கமலா, உன்னோட மாற்றத்தை பார்த்து நான் ரொம்ப பெருமைப்படுறேன்.
கமலா புருஷன்கிட்ட, என்ன மன்னிச்சிடுங்க, இத்தனை நாளா உங்க கஷ்டத்தை புரிஞ்சுக்காம பக்தி அப்படிங்கிற பேருல நான் எந்த வேலையும் செய்யாம ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன்லங்க. இனிமே நான் உங்களுக்கு எல்லா விதத்திலையும் உதவி செய்யறேங்க.
இப்ப கமலா சோம்பேறியான பக்தை இல்ல, அவ பொறுப்பான மனைவியா மாறினா. புருஷனுடைய கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு அவருடைய கடமைகளை புரிஞ்சுக்கிட்டு அதை நல்லபடியாவே செஞ்சுக்கிட்டு இருந்தா. கடமை தான் உண்மையான பக்தி. உண்மையான பக்திங்கிறது கோயிலுக்கு போய் சாமியை கும்பிடுறது மட்டும் இல்ல, நமக்குன்னு இருக்கிற பொறுப்புகளை, நமக்குன்னு இருக்கிற கடமைகளை எந்த ஒரு குறையும் இல்லாம யார் செய்யறாங்களோ அவங்களுக்கு அந்த சிவனுடைய ஆசீர்வாதம் எப்பவுமே இருக்கும். அத கமலா நிரூபிச்சிருந்தா. அது சீதாபுரம் அப்படிங்கிற ஒரு கிராமம். அந்த ஊர்ல ரங்கம்மா அப்படிங்கிற ஒரு வயசான பாட்டி இருந்தாங்க. அவங்க ரொம்ப கச்ச பிசினாரி. ஊர்லயே கஞ்ச பிசினாரித்தனத்துக்கு பிரபலமானவங்க. வீட்டுல சாயந்தர நேரம் விளக்கு ஏத்தி வச்சாலும் என்ன எந்த அளவுக்கு குறையுதுன்னு கணக்கு பண்ணி பாக்குறவங்க. அவங்க வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற கிணத்துல யாராவது கொஞ்சம் தண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்டா, தண்ணி எரிச்சா கிணத்தோட வாலி கயிறு அறுந்து போயிடும், நீங்க தண்ணியை எடுத்துட்டு வாங்கன்னு சொல்றவங்க. காய்கறி வண்டிக்காரன் இலவசமா கருவேப்பிலைய கொடுத்தா அந்த கருவேப்பிலையில எத்தனை இலை இருக்குன்னு எண்ணி பார்ப்பாங்க. ஒரு நாள் அந்த ஊர்ல இருக்கிற கோவிலோட கூரை செதிஞ்சு போனதுனால அதை சரி பண்றதுக்காக ஊர் தலைவர் எல்லார்கிட்டயும் சந்தா வசூல் பண்ண வந்தாரு.
என்ன ரங்கம்மா, கோவிலுக்காக அவங்க அவங்களால முடிஞ்ச பணத்தை கொடுக்கறாங்க, உன்னால முடிஞ்ச பணத்தை கொடுக்கலாம்ல?
அதை கேட்டு ரங்கம்மா பாட்டி, என்னது என்ன என்ன ஜமீன்தார் மாதிரி நான் இருக்கேனா? என்கிட்ட வந்து பணம் கேக்குற? ஒருவேளை சாப்பாட்டுக்கே நான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது உனக்கு எப்படி பணம் கொடுக்கறது?
இருக்கிறதுல இருந்து ஒரு ரூபாய் கொடுத்தாலும் புண்ணியம் கிடைக்கும்ல.
அதை கேட்டு ரங்கம்மா பாட்டி, எனக்கு இந்த பாவம் புண்ணியத்துலலாம் நம்பிக்கை இல்லை. ஆமா, எதுக்கு கோவிலுக்கு கூரை? ஏன் உள்ள இருக்கிற சாமி மழை வந்தா நனைய மாட்டாரா? வெயில்ல காய மாட்டாரா? அதெல்லாம் அவரே பார்த்துப்பாரு, எல்லாரும் கிளம்புங்க. ரங்கம்மா பாட்டி சொன்னதை கேட்டு வந்தவங்க எல்லாரும் திரும்ப போயிட்டாங்க. இப்படியே சில நாட்கள் போச்சு. ஒரு நாள் அந்த ஊருக்கு மகிமை வாய்ந்த ஒரு சாமியார் வந்தாரு. அவருடைய வருகையால அந்த ஊரே கலகலன்னு இருந்துச்சு. அந்த சாமியாரை பார்த்து பேசுறதுக்காக ஊர்ல இருக்கிற எல்லாருமே வந்திருந்தாங்க. அங்க ரங்கம்மா பாட்டியும் வந்தாங்க. அவங்க அந்த சாமியார் சொல்றதை கேட்கறதுக்காக வரல. சாமியார் வந்திருக்காரே, ஒருவேளை சாப்பிட ஏதாவது கொடுப்பாரோ, அதை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போலான்னு வந்திருந்தாங்க. சாமியார் கண்ணு மூடிக்கிட்டு தியானம் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது அங்க வந்திருக்கிறவங்க கிட்ட இருக்கிற பையில என்ன இருக்கு அப்படின்னு திருட்டுத்தனமா எட்டி பார்த்தாங்க. சாமியார் கண்ணு மூடிக்கிட்டு அந்த ஊர்ஜனங்களோட குணம் என்ன அப்படிங்கறத ஞான திருஷ்டியில பார்க்க ஆரம்பிச்சாரு. முதல்ல ரங்கம்மாவை பத்தி தான் அவங்க பேராசை குணம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டாரு. அந்த ஊர்ல இருக்கிற எல்லாருக்குமே ஒரு பாடம் கத்து கொடுக்கணும்னு நினைச்சாரு. ஒரு நாள் அந்த சாமியார் ஊர்க்காரங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயத்த தெரிவிச்சாரு.
பக்தர்களே, இந்த புண்ணிய பூமியில உங்க முன்னோர்கள் உங்களுக்காக ஒரு புதையலை ஒளிச்சு வச்சிருக்காங்க. அந்த புதையல் மனசுக்குள்ள எந்த ஒரு கெட்ட எண்ணமும் இல்லாத, சுயநலம் இல்லாத ஒருத்தருக்கு தான் சொந்தமாகும்.
அதை கேட்டதுமே ஊர்ஜனங்க எல்லாரும் ஒருத்தங்களோட ஒருத்தங்க பேச ஆரம்பிச்சாங்க. ஆனா ரங்கம்மாவுக்கு அந்த விஷயம் தெரிய வந்ததோ கண்ணெல்லாம் பளிச்சுன்னு மாறிடுச்சு. அப்ப சாமியார் இப்படி சொன்னாரு.
இந்த புதையலை அடைய ஒரு வழி இருக்கு. அடுத்து வர்ற பௌர்ணமி அன்னைக்கு மலைக்கு மேல இருக்கிற அம்மன் கோவிலுக்கு போய் அங்க இருக்கிற அம்மனுக்கு தங்கத்துல ஒரு மாம்பழத்தை பிரசாதமா செலுத்தணும்.
ஜனங்க ஆச்சரியமா,
தங்க மாம்பழமா? அதுக்கு எங்க சாமி போறது?
அதுக்கு அந்த சாமியார்,
இந்த தங்க மாம்பழம் வர்றதுக்கு என்கிட்ட ஒரு விதை இருக்கு. அந்த விதைய யாரு ஒருத்தவங்க கள்ளங்கபடம் இல்லாம இருக்கிறாங்களோ, கூடவே சுயநலம் இல்லாம இருக்கிறாங்களோ, அவங்க கையால விதைச்சாதான் அந்த பழம் வரும். கெட்ட எண்ணம் இருக்கிறவங்க அந்த விதைய நட்டு வச்சா அந்த விதை மண்ணோட மண்ணா கரைஞ்சி போயிடும்
அப்படின்னு சொல்லி சாமியார் ஒரு விதைய ஊர் தலைவரோட கையில வச்சு
இந்த விதைய நட தகுதியானவங்களை நீங்க தேர்ந்தெடுங்க.
அப்படின்னு சொல்லி சாமியார் அங்கிருந்து போயிட்டாரு. இந்த விஷயம் ஊர் முழுக்க பரவ ஆரம்பிச்சுது. எல்லாரும் அதை பத்தி தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ரங்கம்மா பாட்டி மட்டும் அந்த தங்க மாம்பழம் அவங்களுக்கு கிடைச்சா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு யோசிச்சாங்க. ஆனா சுயநலம் இல்லாதவங்க அந்த வார்த்தை தான் பாட்டிய யோசிக்க வச்சுது. ஏன்னா அவங்க எப்பேற்பட்ட சுயநலவாதி, எப்பேற்பட்ட கஞ்ச பிசினாரின்னு அவங்களுக்கே தெரியும். இப்போ அவங்க நல்லவங்களா நடிச்சேதான் ஆகணும். அவ்வளவுதான், பாட்டி நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எப்பவும் போல அவங்க வீட்டுக்கு யாராவது பிச்சைக்காரன் வந்தானா அவனை திட்டி அனுப்புற ரங்கம்மா அன்னைக்கு பண்ணது ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. ரங்கம்மா சிரிச்சுக்கிட்டே, ஐயோ பாவம் பசியோட இருக்கியாப்பா இரு அப்படின்னு பாட்டி உள்ள போய் ஒரு கைப்பிடி அரிசியை கொண்டு வந்து அதுல இருக்கிற 10 அரிசி எடுத்து மறுபடியும் டப்பால போட்டுட்டு பிச்சைக்காரன் பையில கொஞ்சம் அரிசியை போட்டாங்க. அப்ப பாட்டி மனசுக்குள்ள, கொஞ்சம் அதிகமா போட்டுட்டேனோ, சரி புதையல் கிடைக்க போகுதில்ல. அதுக்கப்புறமா கோயிலுக்கு போய் 2 வாடி போன பூவை சிவனுக்கு வச்சு அங்கேயே ஒரு மணி நேரம் உட்காந்துக்கிட்டு திருட்டு பக்திய காட்டினாங்க. பக்கத்து வீட்டுக்காரங்க கிட்ட எப்பவுமே சண்டை போடுற ரங்கம்மா பாட்டி அவங்க வீட்டுக்கு போய் அவங்க நலனை மட்டும் விசாரிக்காம அவங்க வீட்டுல வளர கோழியோட நலனையும் விசாரிச்சாங்க. ரங்கம்மா பாட்டி கிட்ட வந்த இந்த மாற்றத்தை பார்த்து ஊர்க்காரங்க எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்க. பாத்தியா சாமியார் கருணையில நம்ம ரங்கம்மா எப்படி மாறிட்டாங்க? ஆமா ஆமா, முழுசாவே மாறிட்டாங்க. அதை கேட்டு ரங்கம்மா பாட்டி அவங்க ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ள சந்தோஷப்பட்டாங்க. அவங்க நேரா ஊர் தலைவரை போய் சந்திச்சு கண்ணுல கண்ணீரோட, ராமநாதா, இத்தனை நாள் நான் தப்பான ஒரு வாழ்க்கைய வாழ்ந்திருக்கேன். இனிமே கொஞ்சம் வாழ்க்கையில புண்ணியத்தை சேர்த்துக்கணும்னு நினைக்கிறேன். அந்த சாமியாரால எனக்கு அறிவு வந்துச்சு. அந்த விதைய என்கிட்ட கொடு, நான் நட்டு வச்சு அதுல வர மாம்பழத்தை இந்த ஊர்ல இருக்கிற எல்லாருக்குமே கொடுக்கலான்னு நினைக்கிறேன். அப்படி புண்ணியத்தை சேர்த்துக்கலான்னு இருக்கேன் அப்படின்னு நாடகம் ஆடினாங்க. அந்த நாடகத்தை நம்பின அந்த ஊர் தலைவர் அந்த விதைய ரங்கம்மா பாட்டி கிட்ட கொடுத்துட்டாரு.
ரங்கம்மா பாட்டி அந்த விதையை கொண்டு வந்து வீட்டுக்கு வெளியில யாருக்கும் தெரியாம நட்டு வச்சாங்க. தினமும் அந்த இடத்துக்கு பூஜை பண்ணிக்கிட்டு அந்த விதைய பத்திரமா பாத்துக்கிட்டாங்க. ஆச்சரியமா அந்த விதையில இருந்து ஒரு செடி முளைச்சு அதுல ஒரே ஒரு பழம் மட்டும்தான் காய்ச்சுது. அந்த பழம் வளர வளர அது மேல சூரியனோட ஒளி படுறதுனால தங்க நிறமா மாறிக்கிட்டு இருந்துச்சு. அதை பார்த்து ரங்கம்மா பாட்டியோட சந்தோஷத்துக்கு அளவே இல்லாம போச்சு. பௌர்ணமி நாளும் வந்துருச்சு. ரங்கம்மா பாட்டி அந்த பழத்தை எடுத்துக்கிட்டு யாருக்குமே தெரியாம முக்காடு போட்டுக்கிட்டு மலை மேல இருக்கிற அம்மன் கோயிலுக்கு கிளம்புனாங்க. மலைக்கு போற வழி ரொம்ப இருட்டா இருந்துச்சு. வழியில ஒரு வயசானவர், அவரை சாமியார் தான் அனுப்பி வச்சிருந்தாரு. அவரு குளிர்ல நடுங்கிக்கிட்டு இருந்தாரு.
ஆமா, குளிர்ல ரொம்ப நடுங்கிக்கிட்டு இருக்கேன். நீங்க போத்தி இருக்கிற அந்த போர்வைய கொஞ்சம் கொடுத்துட்டு போங்கம்மா.
ஆனா பாட்டிக்கு அந்த போர்வையை கொடுக்கறதுல விருப்பமே இல்ல. ஆனா ஐயையோ, இப்ப தானம் பண்ணலனா புதையல் எனக்கு கிடைக்காதே, நான் சுயநலமானவளா ஆயிடுவேனே அப்படின்னு நினைச்சுக்கிட்டு வெளியில அந்த பெரியவர்கிட்ட, ஐயோ என்கிட்ட கிழிஞ்சு போன இந்த ஒரே ஒரு போர்வை தான் இருக்கு, என்ன பண்றது, வச்சுக்கோ அப்படின்னு அந்த போர்வையை அந்த கிழவனுக்கு போத்தி விட்டுட்டு முனகிக்கிட்டே அங்கிருந்து போனாங்க. கொஞ்ச தூரம் போகும்போது ஒரு ஏழை விவசாயி ரொம்பவும் பசியோட இருந்தான்.
அம்மா, 2 நாளா சாப்பிடவே இல்லம்மா. உங்களுக்கு புண்ணியமா போகும். சாப்பிட எதனா இருந்தா கொடுங்கம்மா.
ரங்கம்மா பாட்டி அவங்க கிட்ட இருக்கிற ஒரே ஒரு ரொட்டிய வெளியில எடுத்தாங்க. அதை கொடுக்கறதுக்கு அவங்களுக்கு சுத்தமா மனசே வரல. ஆனா புதையலுக்காக ஆசைப்பட்டு வேற வழி இல்லாம அதை அந்த ஆளுகிட்ட கொடுத்துட்டாங்க. ஏந்தா இத சாப்பிட்டுக்கோ அப்படின்னு விருப்பமே இல்லாம கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் கஷ்டப்பட்டு கடைசியில அந்த மலை மேல இருக்கிற கோயிலுக்கு போனாங்க. அங்க அம்மனோட சிலைக்கு முன்னாடி அந்த மாம்பழத்தை கொண்டு போய் வச்சாங்க. ரங்கம்மா சாமி கிட்ட, இங்க பாருமா, உன் தங்க பழத்தை உனக்கு கொடுத்துட்டேன், என் நிதி எங்க இருக்குன்னு சொல்லு, நான் அதை எடுத்துக்கிட்டு போயிடுறேன், ஏற்கனவே நேரமாச்சு அப்படின்னு சொல்லி பாட்டி கண்ணு மூடி வேண்டிக்கிட்டு இருந்தாங்க. ரொம்ப நேரமும் ஆச்சு. அவங்க கண்ணை திறந்து பார்த்தாங்க. அங்க நிதியும் இல்ல, எதுவும் இல்ல. ரங்கம்மா பாட்டிக்கு ரொம்பவும் கோவம் வந்துருச்சு. அவங்க உடனே கோவமா, என்னம்மா இது, என் கிழிஞ்சு போன போர்வைய ஒருத்தனுக்கு கொடுத்தேன், என்கிட்ட இருந்த சாப்பாடை இன்னொருத்தனுக்கு கொடுத்தேன், ஆனாலும் நிதி கொடுக்காம நீ என்ன ஏமாத்த பாக்குறியா? என் போர்வையையும் என் சாப்பாட்டையும் எனக்கு திரும்ப கொடு. அப்போ அதே கோவில இருந்த சாமியார் சிரிச்சுக்கிட்டே வெளியில வந்தாரு.
ரங்கம்மா, உண்மையான வேண்டுதல் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம இருக்கணும். அப்பதான் அந்த அம்மன் உனக்கு நல்லது செய்வா. நீ அம்மன் கிட்ட வேண்டுதல் வைக்காம வியாபாரமா பேசிக்கிட்டு இருக்க.
பாட்டி ரொம்ப கோவமா, அப்போ நான் பட்ட கஷ்டம் எல்லாம் வீணா போச்சா?
இல்லையே, உனக்கு புதையல் கிடைச்சிருக்கே.
ரங்கம்மா ஆச்சரியமா, எங்க?
நீ வர்ற வழியில 2 பேருக்கு உதவி செஞ்ச இல்லையா? அவங்க 2 பேரும் உன்னை மனசார பாராட்டுனாங்க. அதுதான் உன் வாழ்க்கையில உனக்கு கிடைச்ச பெரிய புதையல். நீ மனசார உதவி செய்யலனாலும் அவங்களுக்கு உதவி செஞ்ச இல்லையா? அந்த உதவியால அவங்க உன்னை மனசார வாழ்த்தனாங்க இல்லையா? அதுதான் உண்மையான புதையல்.
அதுக்குள்ள பாட்டி உதவி செஞ்ச அந்த ரெண்டு ஆட்களும் ஊரோட தலைவரும் ஊர்ல இருக்கிற ஆட்களும் அங்க வந்தாங்க.
ரங்கம்மா, நீ உண்மையிலேயே மாறிட்ட. நீ உண்மையிலேயே மாறிட்டேன்னு ஊர் ஜனங்க எல்லாரும் சொன்னாங்க. எப்படியோ நீ நம்ம ஊர் மானத்தை காப்பாத்திட்ட.
அதை கேட்டு ரங்கம்மா ஆச்சரியப்பட்டாங்க. அவங்க அந்த மாம்பழத்தை பார்த்தாங்க. இப்ப அந்த மாம்பழம் சாதாரண மாம்பழமா தான் தெரிஞ்சுது. அவங்க ஜனங்களோட முகத்துல இருக்கிற சந்தோஷத்தையும் கவனிச்சாங்க. அவங்க இதுவரைக்கும் சேர்த்து வச்ச பணம் கொடுக்காத ஒரு சந்தோஷத்தையும் ஒரு நிம்மதியையும் அவங்க முகத்துல இருக்கிற சந்தோஷம் கொடுத்துச்சு. ரங்கம்மாவுக்கு அறிவு வந்துச்சு. அவங்க கண்ணுல இருந்து ஆனந்த கண்ணீர் கொட்டிக்கிட்டு இருந்துச்சு. பாட்டி அழுதுகிட்டே, என்ன மன்னிச்சிடுங்க, நான் பேராசை குணம் பிடிச்சவ, உங்க எல்லாருக்கிட்டையும் நான் நடிச்சிட்டேன்.
தவறு செஞ்சிட்டேன், இனி செய்யக்கூடாதுன்னு நினைச்சினா அதுதான் உண்மையான சந்தோஷம். இப்ப சொல்லு, உனக்கு புதையல் வேணுமா, ஜனங்களோட சந்தோஷம் வேணுமா?
ரங்கம்மா தலையசைச்சு, எனக்கு இந்த சந்தோஷமே போதும் ஐயா. அன்னையில இருந்து ரங்கம்மா முழுசா மாறிட்டாங்க. அவங்க அவங்க கிட்ட இருக்கிற பணத்தை, நகைய எல்லாருக்குமே கொடுத்து சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சாங்க. அந்த ஊர்ல எல்லா நல்ல காரியங்களும் நடக்கிறதுக்கு முதல்ல அவங்க தான் பணம் கொடுப்பாங்க. இந்த கதையில இருக்கிற நீதி என்னன்னா, பகிர்ந்து கொடுக்கறதுல இருக்கிற சந்தோஷம் எடுத்து வைக்கிறதுல இருக்காது. உண்மையான சொத்து தங்கமோ பணமோ இல்ல. அது மத்தவங்களுக்கு நாம ஏதாவது கொடுக்கும்போது அவங்க சந்தோஷத்தோட நம்மள வாழ்த்துறாங்க இல்லையா, அந்த வாழ்த்து தான். முடிஞ்ச வரைக்கும் நம்ம கிட்ட இருக்கிறத 4 பேருக்கு பகிர்ந்து கொடுத்து அவங்களையும் சந்தோஷப்படுத்தலாம். அந்த சந்தோஷத்தை பார்த்து நாமளும் சந்தோஷப்படலாம்.